நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தற்பொழுது கார்களுடைய விலை அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னென்ன சலுகைகள் இருக்கு, எந்த அளவுக்கு விலை குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். இந்தியாவின் முன்னணி கார் நிறுவனமான ஹியூண்டாய் நிறுவனம் அவ்வப்போது பல்வேறு அதிரடி சலுகைகளையும் விலை குறைப்புகளையும் அறிவித்து வருகிறது. அந்த வகையில் ஹியூண்டாய் நிறுவனத்துடைய ஹியூண்டாய் ஆரா கார் ஜிஎஸ்டி விலை குறைப்பிற்கு பிறகு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி எண்பது ரூபாய் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த காருக்கு கூடுதல் தள்ளுபடியாக நாற்பதாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. சோ இந்த காருடைய மொத்த விலையானது தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி எண்பது ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த காருடைய புதிய தொடக்க விலை என்பது ஐந்து லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி விலை குறைப்பின் காரணமாக பல கார் நிறுவனங்கள் அவங்களுடைய கார்களுடைய விலைகளை கணிசமாக குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஹியூண்டாய் நிறுவனம் ஹியூண்டாய் ஆரா அப்படின்ற கார் மாடலுடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காருடைய புதிய தொடக்க விலை அப்படின்றது அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹியூண்டாய் ஷோரூமை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.